i <laughs>

இவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது டாஸ் லைட் வீசி டிவியை உடைச்சார். நான் கூட வீரர்னு நெனச்சேன். இனிக்கு தான் புரியுது அவர் டாஸ் லைட் வீசுனது டாஸ் லைட் உடைக்குறதுக்கு இல்லை யாரோ இந்த மாதிரி ஒருத்தர் கேட்டாரா டிவியை எல்லாம் உடைச்சுட்டீங்களே திமுகவை எதிர்த்தீங்களே இனிக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க இது நல்லா இருக்கான்னு கேட்டார். டிவி உடஞ்சா என்ன ரிமோட் என் இருக்குன்னு வீரப்பா பதில் சொன்னாரா கமல்ஹாசன் கேவலமா இல்ல இதெல்லாம் என்னதான் அறிவு இருக்கு இது எப்படி இருக்குன்னா பொட்டாக்கி ஓடி போனா அவ புடவை இன்னும் வீட்டுலதா இருக்குன்ற மாதிரி இருக்கு அது இருந்து என்ன பிரயோஜனம் இவங்க எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறதே தப்பு அந்த திமுக கூட்டணியில இன்னொரு மனசு இருக்காரு வைகோ

மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்காம இன்னைக்கு அதே ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு கூட்டு மாறி தொங்கிக்கிட்டு இருக்காரு அவங்க வீட்டுல உதயசூரிய சின்னத்திலேயே நிக்க சொன்னாலும் ஞாபகம் வரும் ஒரு தடத்துல தோசை ஒண்ணு ஆர்டர் பண்ணுவார் அண்ணனுக்கு நல்ல முரு முருன்னு நிறைய நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கல போட்டு பதமா ஒரு உத்தப்பம் சொல்லு அவன் திருப்பி அண்ணனுக்கு ஒரு தோசை சொல்லிட்டு போவான் அதே மாதிரிதான் திரும்பாமலர் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும்போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி ரெண்டு தனி ஒரு ராஜ்யசபா நாங்க கேட்கிற தொகுதி

எல்லாருக்கும் ஒரு வகைங்க ஆனா காங்கிரஸ் என்ன வகைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியில நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்களே இல்ல இது காங்கிரஸ்க்கு தெரியும் காங்கிரஸ் தாரவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு ஆலோசனை நடத்தி நமக்கு தான் வேட்பாளர் இல்லையே ஒரு ஆறு சீட்டு வாங்கி போக ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க

அவங்களுக்கும் அந்த கொள்கைக்கும் சம்பந்தமே இல்ல யோசிச்சுமார் அன்புமணி இப்படி நிறைய பேர் இன்னும் சுயசியா நிறைய பேரும் எல்லாரும் அப்புறம் தெரியல

அதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன கேட்டா சரத்குமார் போய் அண்ணாமலைய பார்த்திருக்காரு நாங்க உங்க கூட கூட்டணி வச்சா சீட் கேட்டிருக்காரு அண்ணாமலை உங்க கட்சி

பாக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது ரெண்டு பேரை பார்த்தா ஒன்னு டிடிவி இன்னொன்னு ஓபிஎஸ் பயங்கரமா அசிங்கப்படுத்துறாங்க பாஜக அவங்களை எவ்வளவு மரியாதையோட வாழ்ந்தவங்க அவங்க டிடிவி என்னால முடியல எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க போதும்னு செஞ்சிருக்காரு ஆனா அவருக்கு ரெண்டு சீட்டு தலையில கட்டி பயப்படுத்துறாங்க பாஜக

மக்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட கூட்டணி சேர்ந்திருக்காங்களா அவங்களோட சுயநலத்துக்காக அவங்களோட வாய்ஸுகளுக்காக அவங்களோட ஆதாயத்துக்காக ஒண்ணு இருக்காங்க இந்த கூட்டம் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு தயவு செஞ்சு இவங்க எல்லாம் நம்பாதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது

ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி மோடி அம்பானி அதானிக்கு பினாமி திமுக மக்கள் கிட்டையே திருடுவாங்க பாஜக மாநிலங்கள் கிட்டையே திருடுவாங்க திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட் பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட் பாஜக பாரத் ரெண்டு மாத நமக்கு ரெண்டு ஸ்டாலின் தேவையில்லை தேர்தல் வந்தா போதும் தேர்தல் வந்தா போதும் திமுக பயங்கரமா பேசுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக இஷ்டத்துக்கு தேர்தல் அறிக்கை எல்லாம் தருவாங்க இந்த தேர்தலுக்கும் மக்களுக்கு வாக்குறுதி தராங்க திமுக திமுக சொல்றாங்க இந்த எலக்ஷன்ல திமுக ஜெயிச்சா சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கே தருவாங்களா பெட்ரோல் எழுபத்தஞ்சுக்கே தருவாங்களா டீசல் அறுபத்தஞ்சுக்கே தருவாங்களா எப்படி தருவாங்க திமுக தருவாங்க ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க ஆனா உள்ள கேஸ் இருக்காது

தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக அவங்க வீட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க தயவு செஞ்சு அவங்களை நம்பாதீங்க அவங்க எப்பவுமே சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இப்ப எல்லாம் உதயநிதி மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு வராது ஸ்டாலினால எல்லா பக்கமும் வர முடியாது அவருக்கு உடம்பு முடியல அவர் அப்படியே மெயின் ரோட்ல வந்து போயிடுவாரு உதயநிதி வருவாரு வந்து என்ன பேசுவாரு அவருக்கு பேச வராது அதனால செங்கலை தூக்கிட்டு வருவார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த செங்கலை தூக்கிட்டு வந்தாரோ உதயநிதி அதே செங்கலை தூக்கிட்டு இந்த எலெக்ஷனுக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாரு எனக்கு தெரிஞ்சு உதயநிதிக்கு பழக்கங்க ஒன்னு செங்கலை தூக்கணும் இல்ல பொண்ணுங்களை தூக்கணும்

ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊனல தூக்குறது ரொம்ப கஷ்டம் திமுக அராஜகங்களை தூக்குறது ரொம்ப கஷ்டம் திமுக ஆட்சி காலத்துல வளர்ந்து இருக்கிற சாப்பாடு கிடையாது பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது மாணவர்களுக்கு மடிக்க கிடையாது பென்ஷன் ஒழுங்க வர்றது கிடையாது என்ன செஞ்சாங்க திருட்டு திமுக மூணு வருஷம் ஆட்சி காலத்துல நீங்க யோசிச்சு பாத்தீங்களா ஆனா உதயநிதி மட்டும் வீரம் மாதிரி பேசுறாரு பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாரு நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம் ஆனா மத்திய அரசாங்கம் நாங்க பணம் கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியதுதானே அது வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு காச்சான்னு கேட்கறாரு உங்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு யோசிச்சு பாருங்க நம்ம ஒரு ரூபாய் வழிப்பணமா கட்டினா அம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது அம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது நம்ம கட்டுற வரியை வச்சே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல மக்களுக்கான நல்ல திட்டங்களை தீட்டம்